உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க.
இப்பதான் எடுக்கிறியா?
உம்பளச்சேரி இன மூணு வயதான கடும் குணம் கொண்ட காளை விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த காளை பார்த்திங்கன்னா பூச்சி காளைக்கு மற்றும் ஜல்லிக்கட்டுக்கு ஏற்றதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. நல்ல இரட்டை திமிலமைப்பு, உச்சி திமிலமைப்போடு இருக்குது. இந்த கன்றுக்கு பார்த்திங்கன்னா கால் கை நல்லா அழுத்தமாக இருக்குது. தலையமைப்பு நல்லா இருக்குங்க. உம்பளச்சேரியில் ஒரு தரமான காளை கன்று தேர்வு செய்யணும்னு நினச்சிங்கன்னா கட்டாயமாக இந்த காளை கன்றை நீங்கள் தேர்வு செய்யலாம். இந்த காளைக்கன்று பார்த்திங்கன்னா பழைய வர்க்கத்தில் உள்ள தரமான காளைங்க. மேலும் விவரங்களுக்கு nine seven five one five eight three eight four zero. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.